சரவணன் மீனாட்சி அப்படின்னு இந்த சீரியல்ல எல்லாருக்குமே ரொம்ப ஒரு பரிச்சயமான ஒரு ஃபேஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது மைனா நந்தினி. ஸோ இவங்களை வந்துட்டு ரொம்ப எல்லாருக்குமே பிடிச்சி சூப்பர் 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 அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பயங்கரமான ஒரு ட்ரெண்டிங்கா ஒரு நல்ல ஒரு ஷோகேஸ் பீஸை நம்ம வச்சிருந்தோம். அண்ட் நடுவுல வந்து அவங்கள பத்தி நிறைய விமர்சனங்கள் அப்படி இப்படி போயிருந்தாலும் இப்போ கிடைச்சிருக்கிற அந்த லைஃப்ல சூப்பரா பயங்கரமா வேற லெவலில் லீட் பண்ணிட்டு இருக்காங்க. யோகியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் பயங்கர ஹாப்பியா இருக்காங்க. இவங்களுடைய பர்சனல் லைஃப் ப்ரொஃபஷனல் அப்படின்ற எல்லாத்தையுமே தாண்டி அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி பர்சனல் ப்ரொஃபஷனல் ரெண்டு பேர்த்தையுமே திரும்பவும் பேக் டு ஃபார்ம் கொண்டு வந்து உள்ள சூப்பரா ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். ஸோ மைனா விங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தனியா ஒரு சேனல் இருந்தது. இதுல மொத்தம் vlog and அவங்க போறது வர்றது அப்படின்னா அவங்க ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து அவங்க ஒரு மாதிரி வீடியோஸ் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கும் ஒரு நல்ல வரவேற்பு இருந்துச்சு அப்படின்னாலும் திரும்பவும் அவங்களுடைய ஒரு ஒரு ப்ரொஃபஷனலா என்னோட ட்ரீம் இதுதான் அப்படின்றதெல்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, லவ் ஆக்ஷன் டிராமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு யூடியூப் சேனல் தொடங்குறாங்க. தொடங்கி அதுல நிறைய வேற லெவல்ல கண்டென்ட் எல்லாத்தையுமே உள்ள போடுறாங்க. ஸோ அதுல வந்துட்டு மலடி அப்படின்ற இந்த ஒரு சீரீஸ் பயங்கர சீரீஸ் கிடையாது, ஒரு வீடியோ, சூப்பரான ஒரு ஷார்ட் ஃபிலிம். இது வந்து செம்ம ஹிட் ஆகுது. நிறைய பேர் இதை பார்த்த உடனே எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பி, சூப்பரான ஒரு வரவேற்பு கொடுக்க ஓகே அந்த தீம்ல நம்ம இன்னொரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புல்லுத்தாச்சி அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஒரு சீரீஸா கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு ஒரு 2 எபிசோட வெளில விட்டாங்க. ஸோ இதற்கான ஒரு ஷூட்டிங்கா ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டு மொத்தம் ஒரு 11 எபிசோடுக்கான எல்லா ஃபுட்டேஜஸுமே கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் 11 நாள் ஷூட்டிங் நடந்திருக்குங்க. 11 நாள் ஷூட்டிங்ல இவங்க என்ன பண்ணிருக்காங்க, கையில சேர்த்து வச்சிருந்த காசு, கடன் வாங்கி, நகை, அது இதுன்னு என்னெல்லாம் அவங்களால சோர்ஸ் முடியுமோ எல்லாத்தையுமே மொத்தமா அதுல போட்டு அந்த ஷூட்டிங்கை வந்து மொத்தமா கவர் பண்ணி ஃபுல்லா எடுத்திருக்காங்க. அது என்ன நார்மல் தானேன்னு கேட்டீங்கன்னா அவங்க அங்கிருந்து வரும்போது ஃபோன் அதாவது பேக் ஏதோ தவறி கீழே விழ அதுல இருந்து அந்த ஹார்ட் டிஸ்கும் கீழே விழுந்து மதர் போர்டு ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸோ அதை எடுத்துட்டு வந்து நம்ம எடுக்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுல உள்ள இருக்கிறது எல்லாமே எரர் மோட் போயிடுச்சு. ஹார்ட் டிஸ்க்கு சுத்தமா ஒர்க் ஆகல. என்னடா ஆச்சு, என்ன ப்ராப்ளமா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையுமே கேட்கும் போது இதை ரெக்கவர் பண்றது ரொம்ப கஷ்டம், மதர் போர்டே ஸ்கிராச் ஆயிடுச்சு, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பண்ண முடியும்னு சொல்றவங்க பல லட்சம் கேட்கறாங்க, அவங்க கிட்ட நான் எப்படி நாங்க டேக்கிள் பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மைனா நந்தினி பயங்கரமான ஃபீலிங்ல சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்துட்டு உங்களுக்கு இது தேவைதான் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்ல வேற மாதிரி பேசினாலும் உங்களுக்குன்னு திறமை இருக்கு, நீங்க எழுந்து வர முடியும், ஃபீல் பண்ணாதீங்கன்னு ஒரு பாசிட்டிவ் வைப்பே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. பாய்.